கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவாதி தேவனுடைய ஆசீர்வாதத்தின் பரிபூரணத்தை ஒவ்வொருவரும் அனுபவிக்க கர்த்தராகிய தேவன் உதவி செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எசேக்கியேல் முப்பத்தி இரண்டு அது முப்பத்தி இரண்டாவது வசனம். என்னை பற்றிய கெடியை ஜீவனுள்ளோர் தேசத்தில் உண்டு பண்ணுகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே கெடி என்றால் பயம் என்ற அர்த்தம். கர்த்தரை பற்றினதான பயத்தை ஜீவனுள்ளோர் தேசத்திலே விளங்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எகிப்திற்கும் அதன் ராஜாவுக்கும் அதன் சேனைகளுக்கும் வருகிற தண்டனை குறித்து ஆண்டவர் முன்னறிவித்திருக்கிறார். எப்படி இந்த உலகமாகிய எகிப்து இருளடையப் போகிறது, சந்திரனும் சூரியனும் ஒளி கொடாதிருக்கிறது, ஒளி கொடாமல் இருக்க போகிறது என்றெல்லாம் சொல்லுக. எப்படி அவருடைய ஆறுகளை வரள பண்ணி அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் எப்படி அங்கே பிடுங்கிக் கொள்ளப்பட போகிறது என்பதை குறித்து சொல்லி இறுதியிலே சொல்லுகிறார், ஜீவனுள்ளோர் தேசத்திலே என்னுடைய பயத்தை நான் உண்டு பண்ணுவேன் அப்படி என்று சொல்லுகிறார். இதையெல்லாம் ஆண்டவர் முன்குறித்து சொல்ல காரணம், சபைகளுக்குள் ஜீவனுள்ளோர் தேசமாகிய சபைகளுக்குள் இருக்கிற தேவ ஜனங்கள் உணர்வடைந்து தங்களுடைய வழிகளை தேவனுக்கு பிரியமானதாக காத்து நடக்க வேண்டும், ஆண்டவருக்கு உகந்ததாக தங்கள் வழியை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏதாகிலும் குறைபாடுகள் அல்லது சீர்கேடுகள் இருக்கும் என்றால், ஏதாகிலும் விதத்திலே ஆண்டவருடைய அந்த அவை கோபத்தின் நாட்களிலே தப்பக்கூடாதபடிக்கு துர்க்கிரியைகளோ துன்மார்க்கமான செய்கைகளோ இருக்கும் என்றால் அதிலிருந்து விடுபட்டு தேவனுக்கு பயப்படும் பயத்தோடு கூட தேவனுடைய அந்த மகிமையான அந்த ராஜ்யத்தை சுதந்திரிக்க எதிர்நோக்கி காத்திருக்கிற அனுபவத்தை உடையவர்களாக தேவ ஜனம் இருக்க வேண்டும் என்பதற்காக இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தினாலே அந்த வார்த்தைகளை கவனிக்கும் பொழுது ஜீவனுள்ளோர் தேசத்திலே தான் இந்த காரியங்கள் நிமித்தம் ஆண்டவர் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உண்டாக்க ஆரம்பிக்கிறார். சபைகளுக்குள்ளே தான் இதை ஆண்டவர் பிரசங்கம் பண்ண வைத்து, சபைகளுக்குள்ளே தான் இதை அறிய வைத்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அங்கே உண்டு உண்டாகும்படியாய் அந்த காரியங்களை பலமுறை ஆண்டவர் சபையிலே நடப்பிக்கிறார். நாம் இந்த நாட்களிலே வரப்போகிற தீங்குகளை குறித்தும் இந்த உலகத்தின் முடிவை குறித்தும் வெட்ட வெளிச்சமாய் வேத வசனம் தெளிவாய் விளக்கி கூறிக்கொண்டிருக்க, வரப்போகிற ஆபத்தை கண்டு களிகூறுகிறவர்களாய் அல்ல, ஆபத்தை கண்டு அவன் ஒளிந்து கொள்ளுகிறவர்களாய் அல்ல, தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு தேவனுக்கு பிரியமில்லாதவைகள் எல்லாவற்றையும் நம்மை விட்டு அகற்றி தேவனுக்கு அமை உகந்த ஒரு வாழ்க்கை வாழ ஒவ்வொரு நாளும் இந்த அநீதி நிறைந்த உலகத்து உலகத்திலே தெய்வ பயமற்று அவனவன் துணிந்தும் அமை பயங்கரமாய் நடந்து கொள்ளுகிற அந்த காலகட்டத்திலே தேவ பயம் கொஞ்சம் கூட வாழ்விலே இல்லாதபடி மனதின் போக்கிலேயே நடந்து அருவருப்பானதை செய்து கொள்ளுகிற ஜனங்கள் மத்தியிலே நாம் தெய்வ பயத்தோடு நடந்து அமை நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த உன்னதமான நோக்கிலே ஆண்டவராகிய தேவன் இந்த காரியத்தை நமக்காக முன்குறித்து எழுதியிருக்கிறார். நம்மை நாம் நம்முடைய மனதின் கடினத்தின் நிமித்தம் அல்ல, கர்த்தருடைய வார்த்தை நிமித்தம் பயந்து நடக்க, அவருக்கு பிரியமாய் நடக்க ஒவ்வொரு நாளும் தீவிரம் காட்டுவோம். வரப்போகிற எல்லா அழிவினின்றும் ஆபத்தினின்றும் விலக்கி நம்மையும் குடும்பங்களையும் பாதுகாத்து அதிசயமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான காலை நேரத்தில் ஆண்டவர் இந்த பூமியாகிய எகிப்திற்கு அனுப்ப போகிற தீங்குகளை குறித்தும் தண்டனை குறித்தும் ஆண்டவரே இயற்கைகளில் உண்டாகிற மாற்றங்களை குறித்தும் இந்த வேத வசனம் எங்களுக்கு உணர்த்தி வைக்கிறதப்பா. ஆனாலும் ஆண்டவரே மனுஷர்கள் தெய்வ பயமற்று ஆண்டவரே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரப்போகிறது என்பதை அறிந்தும் கொஞ்சம் கூட தெய்வ பயம் இல்லாதபடி துணிகரம் கொண்டு தன சொந்த சொந்த வழிகளுக்கு வழிகளிலே ஓடி தேவனை துக்கப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது உம்மை ஆராதிக்கிற சபைகளுக்குள்ளே ஜீவனுள்ளோருடைய தேசத்தில் ஆண்டவரே அப்பா உமக்கு பயப்படும் பயத்தை விளங்க பண்ணுகிற ஆண்டவர் அல்லவா. நாங்கள் ஆண்டவர் தெய்வ பயத்தோடு வசனத்தின் வாழ்வை வாழ்ந்து நித்திய ஜீவனை ஆண்டவர் எந்த விதத்திலும் கோட்டை விடாதபடி சுதந்திரித்து கொள்ளத்தக்கதாய் வாழ கிருபை பாராட்டும். ஆண்டவருடைய வல்லமையாலும் பலத்தால் இடைக்கட்டும், ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.